மேகத்துக்கு கீழே இருந்தா பாதை தெரியும். மேகத்துக்கு கீழே இருந்தா எப்போ புறப்படணும் புறப்படக்கூடாதுன்னு தெரியும். மேகத்துக்கு கீழே இருந்தா சமுத்திரத்துல இருந்தாலும் அது வழி திறக்க முடியும். மேகத்துக்கு கீழே இருந்தா எந்த ஒரு சூழ்நிலைகளும் நம்மை சேதப்படுத்த முடியாது. நாம் அதை தாண்டி சென்று விடுவோம். மேகத்துக்கு கீழே இருக்கிற வாழ்க்கையை நீங்க வாஞ்சிக்கணும். உடன்படிக்கை பெட்டி முன்பதாக செல்லும் போது அது இளைப்பாறுதல் ஸ்தலத்தை காண்பித்து கொடுத்ததானால், அந்த பெட்டி முன்பதாக செல்லணும்னா மேகம் நமக்கு மேல இருக்கணும். மேகத்துக்கு கீழே இருக்கிறவங்க சமுத்திரத்தின் வழியா நடந்து போவாங்க, பிரச்சனைகள் வழியா நடந்து போவாங்க, இறைகிற கொந்தளிப்புகளின் மேல நடந்து போவாங்க, சூழ்நிலைகளை பார்த்து பயந்து நின்ற மாட்டாங்க. அதை மேற்கொள்ளக்கூடிய பலனை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுவாங்க. மேகத்துக்கு கீழே நீங்க இருக்கிறீங்களா? உங்க குடும்பம் மேகத்துக்கு கீழே இருக்குதா? வாலிப தம்பி தங்கச்சி நீங்க மேகத்துக்கு கீழே இருக்கிறீங்களா? பரிசுத்த ஆவியானவரின் மேகத்துக்கு கீழே இருக்கிறீங்களா? நீங்க அவருடைய நாமத்தை சுமந்து செல்லுகிற, அவருடைய மகிமையை சுமந்து முன்பதாக செல்ற உடன்படிக்கை பெட்டியா இருக்கிறீங்கன்னா, அந்த இளைப்பாறுதல் ஸ்தலத்தை இங்க போ, இங்க போகாத அப்படின்னு சொல்லி அவருடைய மேகம் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கும். இன்னைக்கு அவருடைய மேகத்தை, அவருடைய மகிமையை, அவருடைய பிரசன்னத்தை சுமக்காத ஒரு உடன்படிக்கை பெட்டியா நீங்க இருப்பீங்கன்னா, உங்க லைஃப்ல நம்ம எங்க போகணும், என்ன செய்யணும், என்னோட அப்கமிங் என்ன, கர்த்தர் எனக்கு என்ன வைத்திருக்கிறார், கெரியர் என்ன, எதுவுமே தெரியாது.